குருவாகி வந்து அருள்நான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு பங்குனி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த பங்குனி மாதம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து ஏற்படவிருக்கும் சாதக பாதக பலன்களை தெளிவாக காணலாம். இந்த மாதம் நிறைய இறை வழிபாடுகள் இருக்குது. அதே போல் நமக்கு சாத்விக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் பின்பற்றிக்கோங்க. உங்கள் வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்ளலாம், அதாவது சிறப்பான வியூகம் அமைக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த மாதம் சுக்கிரன் உச்சமாக போகிறார். இந்த உச்சமாக கூடிய சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கவிருக்கிறார் என்பதை நம்ம சிறப்பாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன் ராகு, சந்திரன் இந்த மாதம் மேஷத்தில் உதயமாயிடுவார். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் தேதி பங்குனி மார்ச் 25 புதன் மேஷத்திற்கு சென்றுடுவார். அவரே பங்குனி 19 ஏப்ரல் 1 வக்ர ஆரம்பம் ஆயிடுவார். அதே போல் பங்குனி 18 மார்ச் 31 சுக்கிரன் மீனத்திற்கு சென்று உச்ச பலம் அடைவார். செவ்வாய் மாத ஆரம்பத்தில் 2ஆம் தேதி மகரத்திலிருந்து நமக்கு கும்பத்திற்கு பெயர்ச்சி அடைவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவான பதிவுகளாக, துல்லியமான பதிவுகளாக, 12 பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்பதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த பங்குனி மாதம் எப்படி சிறப்பாக கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, மீன ராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனியில் விரயச்சனியை கடந்து கொண்டிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவுகள் கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருக்கும். இந்த மாதம் உங்களுடைய 3, 8க்குரிய சுக்கிரன் மாத பிற்பகுதியில் உச்சம் அடைவார். ஏற்கனவே மீனராசிக்கு சொல்லுவோம், அந்த சுக்கிர தசா சுக்கிரபதி நடக்கும்போதெல்லாம் கவனமாக இருங்கன்னுவோம். இப்போ கூட அவர் உச்சமானா இன்னும் எப்படி இருக்கும், 6ஆம் அதிபதியும் உடன் இருக்கிறார். அப்போ ரொம்ப கவனத்திலையும் கூடுதல் கவனம் தேவை. இந்த காலகட்டம் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா இறைவனுடைய பாதார விந்தங்களை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இதெல்லாம் உங்களை அச்சப்படுத்துறதுக்கெலாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி நம்ம தற்காத்து கொள்ளணும். எப்படி அக்னி நட்சத்திரம் வந்தால் நம்ம வெயிலில் போகக்கூடாதுன்றோமோ, இந்த காலகட்டம் ஆஸ் யூஷுவலாக ஒரு நார்மல் லைஃப் கிடக்குறோம் நாங்கள் போதுமா, ஒரு அன்றாட ரொட்டீன் லைஃபு ஒரு அருமையாக போயிட்டுருக்குதுன்னா அப்படியே கடந்து வந்துடுங்க. எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் அறியாத தெரியாத விஷயங்களிலும் போய் மாட்டிக்கொள்ளாதீங்க. இப்போ எல்லாமே நடந்தால் கூட பிரச்சனை வெளியிலேருந்து வர வேண்டாம், உங்களுக்கு நீங்களே பிரச்சனை நாங்கள் சொல்லியிருப்போம். ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்தில் ராகு சென்று கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்தில் கேது சென்று கொண்டிருக்கிறார். எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே ஒரு அலைச்சல் திருச்சல். ஏற்கனவே தொழில் காரகன் சனி வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை வந்து குடும்பஸ்தானத்தையும் பார்த்து கொண்டிருப்பார். உறவுகள்லையும் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கும். 1 10 கூடிய குரு உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ அந்த தொழில் ஸ்தான அதிபதிக்கு தொழிற்காரகன் பார்வை 12ஆம் இடத்துலேருந்து கிடைக்குது. தொழில் இல்லாமல் இருக்காது. ஏன்னா 6ஆம் அதிபதியும் ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறார். ஒரு இன்டர்வியூ போனோம் செஞ்சோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் திடீர்னு வந்து அந்த எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த வேலைக்கான ஒரு உத்தரவுலாம் வர்றது செய்யறது கிடைத்தாலுமே நம்ம அந்த வேலைக்காக ஒரு 2 மணி நேரம் பயணப்பட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு வேலையில் வந்து ஒரு திருப்தி இருக்காது. வேலை இல்லை என்ற சொல் கிடையாது, வேலை இருக்கும். அந்த வேலையை தக்க வைத்துக் கொள்வதில் தான் நம்மளுடைய சிந்தனை முயற்சிகள்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப அனுசரித்து போகணும். கோபத்தை குறைச்சிக்கணும். ஒரு சந்தேகம், ஒரு பிடிவாதம், ஒரு எரிச்சல், ஒரு மன அழுத்தம் இதெல்லாமே வந்து இப்போ மீன ராசி லக்னக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். என்னதான் நம்ம சரியாக பண்ணால் கூட அந்த வேலை வந்து சீக்கிரம் முடியாது. மேலதிகாரியுடைய ஒரு அழுத்தம் இருக்கும், இந்த காலகட்டக்குள்ளே இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வெளிநாட்டு கல்வி, அதே போல் உங்கள் படிப்பில் உங்களுக்கான ஒரு வெளியூர் பிரயாணங்கள், எந்த சூழல்லையும் நீங்கள் போய் படிக்கணும். ஏன்னா நமக்கு கெரியர் முக்கியம், பிற்கால வாழ்க்கை முக்கியம், நம்ம படிப்பு முக்கியன்றதில் மட்டும் கவனத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆஸ் யூஷுவலாக எல்லாமே அருமையாக கடந்து வந்துடும். ஏன்னா பெற்றோருடைய கையிருப்பு குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு கடன் கேட்டு அந்த கடன்லாம் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு உங்களுக்கு டிலே ஆகும். மற்றபடி வந்து உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். பெண்களுக்கு தேவைகள்லாம் பூர்த்தி ஆனாலும் கூட வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்கும். அதனால் பணிச்சுமையோ அதிகமானதால மனச்சுமை அதிகமாகிடும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டம் வந்து இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு, முதல்ல ஸ்ட்ரெஸ்ஸு தான் இங்கே வரக்கூடிய நோயே. எல்லாமே சரியாக போகும். செலவுகள் வந்து நம்ம ஒரு பட்ஜெட்டில் எதிர்பார்த்துருப்போம், அது பட்ஜெட்டை மீறி போகும். குடும்ப உறுப்பினர்களுக்கான ஒரு மருத்துவ செலவு இதெல்லாமே ஏற்படும். எந்த செலவு எந்த நேரத்தில் வரும்னு சொல்ல முடியாது. அதே போல் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி குவிப்பீங்க, அதற்கான ஒரு விரைய செலவு இதெல்லாமே இருக்கும். அதே போல் எதிர்பாராத செலவுகள் இருக்கும். எதிர்பாராத சுப விரயங்களும் தேவையில்லாத மருத்துவ விரயங்களும் ரெண்டுமே கலந்து வரும். இதெல்லாம் நம்ம தசாபுதிக்கு ஏற்ற மாதிரி சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ஒரு இடத்துல முதலீடு பண்ணுவது, அதே போல் ஒரு வங்கியில் வந்து நம்மளுக்கு பிற்கால வாழ்க்கைக்கான ஒரு சேமிப்புலாம் வந்து பண்ணிக்கொள்வதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நம்ம நோய் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனை கேட்பது சாலச் சிறந்தது. வயதில் பெரியவங்க அந்த காலகட்டம் நான் ஏதாவது புதுசாக சாதிக்க போகிறேன்னு கிளம்புறேங்கிடாதீங்க. இன்றைய பொழுது ஓடுதா, நமக்கு ஜீரணமாகுதா, கிருஷ்ணா ராமா கோவிந்தான் பெரிய நன்றி சொல்லிவிடுங்க. ஏன்னா 8க்குரியவனும் 3க்குரியவனும் நம்மளுக்கு வந்து லாஸ்ட்டில் உச்சமாயிட்டார். நம்ம கம்முன்னு இருந்தாலும் வம்பு நம்மளை தேடி வரப்போகுதுன்னு பேர். ரோட்டில் நம்ம கம்முன்னு போயிட்டே இருப்போம், பின்னாடி வர வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இடித்து நம்மளை தள்ளிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? யாரையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. இதெல்லாம் கண்ணெதிர பார்த்துட்டே இருக்கும். அதே போல் சந்திராஷ்டம நாட்களில் மட்டுமன்றி இந்த மாதம் முழுவதுமே ஏடிஎம் கார்டு, பர்ஸு, விலை உயர்ந்த பொருட்கள் இதையெல்லாம் வந்து பத்திரப்படுத்திக் கொள்வது ரொம்ப சிறப்பு. தசாபதியே சிறப்பு இல்லைன்னா நகைகளை அடமானம் வைக்குவது, வெளியூர் போகும்போது அந்த நகைகளை வந்து பத்திரப்படுத்தி விட்டு போவது, ஏன்னா பொருட்கள்லாம் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். விலை உயர்ந்த பொருட்களை நம்ம கவனமாக வைத்துக்கணும். அக்கம் பக்கம், அண்டை அயலார் இவங்க கிட்டலாம் தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. புன்முறுவலோடு கடந்து வந்து விட வேண்டும். இந்த காலகட்டம் வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதே போல் எந்த இடத்துலனா பிரச்சனைன்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்து விடுவது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனையை ரொம்ப கஷ்டப்படுத்தும். சாப்பிட்றது ஜீரணமாகலை, எனக்கு வந்து 24 மணி நேரமும் எனக்கு வந்து ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட உபாதையும், ஒரு கழிவு வெளியேற்றத்துலேயும் ஒரு பிரச்சனை, ஒரு சிலருக்கு ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு, இல்லை ஒரு சிலருக்கு வந்து சாப்பிட்ட பிறகு அடிக்கடி இந்த மோஷன் போகிற பிரச்சனை இருக்கும். அது ஒரு சிலருக்கு என்ன காரணம்னே தெரியாது அப்படின்வாங்க. அதுக்கெல்லாம் அந்த மன உளைச்சல், மன அழுத்தம்லாம் உடலில் வராத எல்லா நோயுமே எடுத்துகிட்டு வந்துடும். அதனால் அந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு உணவு பழக்க வழக்கத்துலேயும் சரி, உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, கூடுதல் விழிப்புணர்வாக இருப்பது ரொம்ப சிறப்பு. தாயின் உடல்நிலையிலும் குடும்ப உறுப்பினர்களின், தந்தையின் உடல்நிலையிலும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு உடல் சுகக்குறைவு, ஏதாவது ஒரு தொந்தரவு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதற்கு வந்து நம்ம சின்ன விஷயந்தானே, இது கை வைத்தியம் பண்ணால் சரியாயிடுன்னு அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. ஒரு மாஸ்டர் ஹெல்த்து செக்கப் பண்ணிக்கொள்வது, ஒரு 40-45 வயதை கடந்துட்டிங்கன்னா மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கொள்வது சிறப்பு. ஒரு சிலருக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனு, அந்த யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை அனைத்தும் இருக்கும். ஒரு சிலருக்கு தசாபதி சிறப்பாக இருக்கும்போது 6ஆம் அதிபதி லக்னத்தில் பணி நிரந்தரம் ஏற்படும், ஒரு தொழிலுக்கான ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். இதுவும் இங்கே இருக்கும். சமூகத்தில் நல்ல ஒரு பேர், புகழ், அங்கீகாரம், மரியாதை, கௌரவமும் ஒரு சிலருக்கு காத்து கொண்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வரவு செலவையும் நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட தேவையில்லாமல் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இந்த காலகட்டம் அனைத்து வகையிலுமே பொறுமை, நிதானம், இந்த இதுதான் நான் திரும்பி திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தட்டி கொடுத்து அவர்கள்கிட்ட வந்து இந்த காலகட்டம் வேலை வாங்கி கொண்டு சென்று விடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவருடைய எதிர்காலம், அவருடைய நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி முடியும்னா ஒரு இழுபறியாகவே போய் முடியும். திருமணம் சார்ந்த விஷயங்களை கூட சீக்கிரம் பொண்ணு வீட்லேயும் மாப்பிள்ளை வீட்லேயும் வந்து ரிசல்ட் வராது. நம்மளுக்கும் முடிவெடுக்கிறதுல ஒரு குழப்பமாகவே இருக்கும் இந்த மாதம். அதனால் வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து அதை பொருத்தம் பார்க்கறது செய்கிறதெல்லாம் பார்த்து வைங்க. முடிவுகள்லாம் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நம்ம என்னம்மா சுக்கிரன் உச்சமாக இருக்காரு, 7ஆம் இடத்தை வேறு பார்க்குறாரே, பண்ணிடலாமே அப்படின்னா ஒரு பொறுமையாக நிதானமாக முடிவெடுங்க. உடனடியாக அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். நல்லா விசாரித்து, அதாவது நம்ம திருமணமே இரு ஜாதக கூட்டு விளைவு. அப்போ எதிர்த்தரப்புக்கு நமக்கு தான் இப்போ கொஞ்சம் டைம் இதுவாக இருக்குன்னா எதிர்த்தரப்புக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ரெண்டு பேருக்குமே மைனஸ்னால் கண்டிப்பாக அந்த திருமணம் மண்டபம் வரைக்கும் போய் கூட தாலி கட்டுற நேரத்தில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு கேது உங்கள் ராசி லக்னத்திலே இப்போ கோச்சாரத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு சர்பதோஷம் மாதிரியே தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்துலேயும் ராகு கேது அதே இடத்துல இருக்குதுன்னீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய மன வலியை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசி லக்னக்காரர்கள் அன்பர்கள். இதே கணவன் மனைவியாக இருந்தால் கூட ஒரு மன வருத்தத்தையும் ஒரு மன வலியையும் ஒரு ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு போயிடும். அது கால சக்கரத்தின் 12ஆம் இடம், அது கொடுக்கறது வந்து ஒரு நிரந்தரமான வழியாக இருந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நான் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா 8க்குரியவரும் அங்கே வந்து இந்த கோச்சாரத்தில் வரப்போகிறார். இந்த 8லாம் சம்மந்தப்படும் பொழுது ஒரு நல்லது செஞ்சாலும் ஒரு சாதகம் இல்லாத செஞ்சாலும் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் தசாபுதிலாம் சிறப்பாக இல்லை, உங்களுக்கே ஒரு சுக்கிர தசா, சுக்கிரன் அந்தரம் போகுது, ராகு கேது சனி இதெல்லாம் ஊடால வந்து கண்டினியூட்டி ஆகிட்டாங்க செவ்வா அப்படின்னா ரொம்ப கவனம் வேண்டும். இதை உங்களுக்கு பயப்படுத்துவதற்கல்ல, அச்சம் தருவதற்கல்ல. நேரம் காலங்கள் இந்த மாதம் வந்து ரொம்ப வந்து ஒரு சாதகம் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நம்ம ரொம்ப கவனமாக வந்துடணும். இதே வந்து இன்னொன்னையும் நான் இங்கே உங்களுக்கு அழுத்தி சொல்கிறேன். ஒரு தசாபுதியே சிறப்பாக இருக்குன்னா உங்களுக்கு ஒரு தொழிலில் மாற்றங்கள் இருக்கும். அந்த தொழில் ஆனால் அந்த மாற்றத்துக்கு உண்டான ஒரு ஒர்க் ப்ரெஷரும் இருக்கும். அதையும் அங்கே கனெக்டிவிட்டி பண்ணிக்கணும். இந்த காலகட்டம் வந்து கலைத்துறையில் இருப்பவர்களிருந்து ஒரு நம்ம விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களிருந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகளுடன் ஒரு வேலை பளுவுடனே உங்கள் ஃபீல்டு கடந்து போவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பத்திரம் வாங்குகிறோம், ஒரு இடம் ரிஜிஸ்டர் பண்ணுறோம், இந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த பத்திரம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் தேவை. கடைசி வரைக்கும் என் உழைப்புலேயே நான் வாழணுன்ற ஒரு உறுதி, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு பிடிவாதம்லாம் உங்கள் மனதில் வந்து நெஞ்சுரமாக ஊன்றிடும். ஒரு வயசானவங்களாக இருக்கிறீங்கன்னா எனக்கு யார் உதவியும் தேவையில்லை, நான் என்னை பார்த்துக்க தெரியும்ன்ட்டு தனியாக வந்து இருக்கிறதுக்கெலாம் எத்தனிப்பீங்க, அந்த யோசிப்பீங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக காலுங்க. டக்குன்னு நீங்கள் அவசரப்பட்டு நான் என்னை பார்த்துக்குவேன்னு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாளைக்கு உடம்பு தெம்பு இருக்கிற வரைக்கும் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து மற்றவருடைய உதவி தேவை. அதனால் பசங்கக்கிட்டேயோ பேரன் பேத்திக்கிட்டேயோ இப்போல்லாம் வந்து கோவப்பட்டு அந்த மன தொய்வெல்லாம் அடைஞ்சிடாதீங்க. இந்த நாட்களும் கொஞ்ச நாள் தான், அதுவும் கடந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அரசியல் துறை சார்ந்த அன்பர்கள்லாம் உங்கள் துறையில் வந்து எல்லா விஷயங்களிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிற இடங்கள்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனைவரையுமே அனுசரித்து செல்லணும். உடன் பணிபுரிபவர்கள், மேலதிகாரிகள், உறவு சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இருக்கிறத வைத்து அப்படியே இந்த மாதம் கடந்து வந்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. நீங்களாக போய் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கொள்ளுங்கள். மீனராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா பைரவர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதே போல் சிவ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். கோளறு பதிகம் தினமும் படிக்கணும். அதே போல் கந்தசஷ்டி கவசம் படிக்கும்பொழுது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் வேரோடு அறுத்துரும். ஏற்கனவே நான் பஞ்ச கவசம் சொல்லியிருப்பேன். இந்த மாதம் வந்து பங்குனி உத்திரமும் வருது. முருகப்பெருமானை வந்து ரொம்ப சிறப்பாக வழிபடுங்க. அவருடைய திருநாமத்தையும் சொல்லுங்கள். ஷட்கோண விளக்கு ஏற்றுங்க. ஓம் சரவண பவன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓம் எழுதிட்டு சரவண பவன் எழுதி மொத்தம் 7 விளக்கு அந்த சட்கோண விளக்கு ஏற்றும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ராகுகேது தாக்கங்களையே அது வந்து குறைத்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு எவ்வளோ முடியுமோ தாராளமாக தான தர்மங்களை செய்யுங்க. அதே போல் நிறைய கோயிலில் அந்த பௌர்ணமி அமாவாசை வெள்ளிக்கிழமைகளை புற்று இருக்கிற கோயிலில் பாயசம் நிவேதனம் செய்யுங்க. உங்கள் தர்ம காரியங்கள் பண்ணுறீங்களா, அமாவாசை பௌர்ணமியில் தான தர்மங்களை செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் பன்மடங்காக பெருக்கி தரும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. மீன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களும் பங்குனி மாதத்தில் வழிபடக்கூடிய வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது. அதில் சிறப்பான வழிபாடுகள் வந்து இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பங்குனி மாத பிறப்பு முதலே அன்று பெண்கள் வந்து கௌரி பூஜை பண்ணி தீர்க்க சுமங்கலியாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வார்கள். அது வந்து பங்குனி 1 15/3/2023 அதிகாலை 5 to 6 Gowri பூஜைக்கு உகந்த நேரம். அதே போல் தெலுங்கு வருடப்பிறப்பும் பங்குனி மாதத்திலே வருது. அது பங்குனி 8 22/3/2023. அதே போல் ஸ்ரீராம நவமி இந்த மாதம் வந்து பங்குனி 16 30/3/2023 அன்றைய தினம் வந்து ராமநாமங்களை சொல்லுவதும் ராமனை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன இழந்தோமோ இல்லை வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பாக்கியங்கள் அனைத்தும் அன்றைய நாட்களில் வந்து கிடைக்கும். 108 தடவை வந்து ஸ்ரீராமருடைய ஸ்ரீராம ஜெயன்னு சொல்லலாம். அதே போல் நம்மளுக்கு வந்து ஸ்ரீராம ரமேதி அப்படின்னு வரோம் இல்லையா, அந்த ஸ்ரீராமனுடைய ஸ்லோகத்தையும் தாராளமாக சொல்லும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுந்தர காண்டம் படிக்கலாம் அன்னைக்கு, ரொம்ப அருமையான பலன்களை தரும். பங்குனி உத்திரம் அன்று வருகின்ற பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பான நாள். முருகனுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா கோயில்களையும் இறைவனுக்கு வந்து வழிபாடு நடக்கும். அந்த பங்குனி 22 5/4/2023 ஏப்ரல் மாதம் வருது. அது புதன்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம். கோயில்களுக்கு சென்று இறைவனுடைய திருக்கல்யாணத்தையும் பார்க்கலாம். அப்படி இல்லை தாம்பூல பொருட்கள் நிறைய வச்சு கொடுக்கலாம். முருகனை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், பாலாபிஷேகம் கொடுக்கலாம், பாயசம் கொடுக்கலாம். வெயில் காலமாக இருக்கிறதுனால நீர்மோர் கொடுக்கலாம். எல்லா ஊர்களிலும் எல்லா கோயில்களிலும் ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி உத்திரம். நம்ம வாழ்க்கையில் நம்ம அடையக்கூடிய அனைத்து பாக்கியங்களையும் வள்ளல் முருகன் நம்மளுக்கு கொடுத்துருவார். ஏன்னா 3 தெய்வங்களாகவே இருக்கிறாரு. அவர் சிவன், பிரம்மா, விஷ்ணுவாகவே இருக்கிறதுனால கலியுக கந்த கடவுள் நமக்கு எல்லாருக்கும் சொந்த கடவுள். அதனால அன்றைய தினம் இறை நாமங்களை காலையில எழுந்து நீராடி விட்டு நம்ம விரதம் இருந்து வழிபடலாம். இல்லை விரதம் இருக்க முடியாது, எங்களுக்கு அந்த சூழ்நிலை இல்லைன்றவங்க இறைவனுடைய நாமங்களை சதா சர்வகாலமும் சொல்லும்போது அது நம்மை சுற்றி ஒரு சிறப்பு பாதுகாப்பு கவசமாகவே அமைஞ்சிரும். சொல்லியிருக்கின்ற வழிபாடுல யாரால என்ன மாதிரியான வழிபாடுகளை எளிமையாக பின்பற்ற முடியுதோ தாராளமாக பின்பற்றி உங்கள் வாழ்வில் நடக்கவிருக்கும் அனைத்து விதமான பலன்களையும் ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். விரத நாட்களில் பெரும்பாலும் நீங்கள் பெரியவர்கள்கிட்ட ஆசி வாங்கி வைக்கிறது, அதே போல தான தர்மங்கள் செய்வது அபரிமிதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் ஒரு நல்லது நடந்தால் உடனே வந்து பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லும் பொழுது எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடிய பலன்களை இன்னும் ரெட்டிப்பாக வழங்கும்னு சொன்னால் அது மிகை கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி குழந்தை பெயர்களுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்களும் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.